வணக்கம். உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு எங்களது ராம்நகர் கோவை டயபெட்டிஸ் ஸ்பெஷாலிட்டி சென்டர் மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளை மற்றும் மாநில அமைப்பு மற்றும் சர்க்கரை நோய்க்கான விழிப்புணர்வு அமைப்பு, இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய அமைப்பு மற்றும் ரோட்டரி கிளப் மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ சிக்ஸ், இதில் வந்து எங்களுடைய கோயம்புத்தூர் சாய் சிட்டி கிளப் ஹோஸ்ட் கிளப் மற்றும் கோயம்புத்தூர் ஈஸ்ட், கோயம்புத்தூர் மிட் டவுன் மற்றும் கோயம்புத்தூர் மில்லினியம், இது மட்டுமின்றி ஆஹ், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மற்றும் Research Society for Study of Diabetes in India இவை இணைந்து இந்த வாக்கத்தான் நடத்துகிறோம். இந்த வருடம் வந்து டயபெட்டிஸ் அண்ட் வெல்பீயிங் சொல்லியிருக்காங்க, சர்க்கரை நோயுடன் நல வாழ்வு. ஸோ நலவாழ்வுக்கு முக்கியம் நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றம், உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி மற்றும் சீரான நம்ம ஆஹ், சரியான ம மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் மிக முக்கியம். இந்த விழாவில் வந்து எங்கள் மிஸ்டர் சஞ்சீவி குமார் அவங்க வந்திருக்காங்க, எங்களுடைய Rotary Governor elect two thousand twenty eight twenty nine and Doctor A K Ravikumar, மாநில தலைவர், இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய.
சார், மொத்தம் எத்தனை குழந்தைகள் வந்துருக்காங்க? எவ்வளவு தூரம் போறாங்க?
சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு அவங்க தலைவர் வந்திருக்காங்க, டாக்டர் ஏ கே ரவிக்குமார். அண்ட் மாநில செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு மற்றும் எங்கள் ரோட்டரியோட பிரசிடென்ட் ஹால்துரை சார், செபி செபஸ்டின் வந்திருக்கார். அப்புறம் ரோட்டரி மிட் டவுன்லேருந்து ஸ்ரீனிவாசன் சார் வந்திருக்காங்க. அண்ட் கோயம்புத்தூர் ஈஸ்ட் விஜய் கிருஷ்ணன் மற்றும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிலேருந்து மேலாளர் வந்திருக்காங்க. இந்த வாக்கத்தானில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு பேர் கலந்துக்கிறாங்க. இதில் குறிப்பாக அந்த ஆர்விஎஸ் கல்லூரி உடைய மாணவர்கள் மற்றும் இங்கே சுகுணா College of Arts and Science and Engineering, அது மட்டுமின்றி இங்கே சிந்தி இன்டர்நேஷ்னல் பள்ளி மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறுலேருந்து எழுநூறு பேர் கலந்துக்கிறாங்க. இந்த விழிப்புணர்வு முகாமை முன்னிட்டு நாங்கள் மருத்துவமனையிலையும் நாங்கள் இந்த இந்த மா- மாதம் முழுவதுமாக நாங்கள் சர்க்கரை நோய்க்கான அனைத்து பரிசோதனைகளும் நாங்கள் ஒரு சலுகை கட்டணத்தில் எல்லாத்துக்கும் பண்ணுறோம். சிறப்பு சிறப்பு பரிசோதனை, ஒரு நாள் கண் பரிசோதனை, ஒரு நாள் வந்து அஹ், அந்த விழித்திரை மற்றும் அஹ், சிறுநீரகத்துக்கு டயபெட்டிக் ஃபுட் கால் பரிசோதனை, உணவுக்கான ஆலோசனை எல்லாமே நாங்கள் தினமும் வழங்குறோம். இவற்றை பற்றியெல்லாம் நாங்கள் இப்போ உங்களுக்கு மீடியாலையும் செய்தித்தாள்லையும் எல்லாமே நாங்கள் விளக்கமாக கொடுத்துருக்கோம். இந்த வாக்கத்தானில் கலந்து கலந்து கொண்ட அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் எங்களுடைய இந்திய மருத்துவ சங்கம், ரோட்டரி ரோட்டரி சுழற் சங்கத்தினர் மற்றும் ஐஓபி அனைவருக்குமே, இங்கே இங்கே மாணவர்கள் மற்றும் இங்கே இங்கே ஃபார்மா இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க, எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அ- அனைவருக்கும், ஆர்விஎஸ்லேருந்து வந்திருக்கவங்க அ- அனைவருக்கும், ரோட்டரி கோசல் ராம் வந்திருக்காரு, President elect for two thousand twenty six எங்கள் ஐஎம்ஏ கோயம்புத்தூர் பிரான்ச் அனைவரும், ஒரு சிபிஎஸ் சார் அவங்க வைஸ் பிரசிடென்ட் வெஸ்ட் ஜோன், அனைவருக்கும் எங்களுடைய கோவை டயபெட்டிஸ் ஸ்பெஷாலிட்டி சென்டர் சார்பாக உங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்தகைய விழிப்புணர்வு பொதுமக்கள் அதை கண்டிப்பாக நல்ல முறையிலே பயன்படுத்தி சர்க்கரை நோய் பற்றிய விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.